நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி கிளி போட்ட சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கிளி போட்ட சாம்பார் வந்து இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். யாருக்கு தான் இந்த கிளி போட்ட சாம்பாரை வந்து இட்லி மேலே ஊற்றி சாப்பிட பிடிக்காது? இப்படி இந்த காம்பினேஷனில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிடிக்குமான்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு வந்து துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து புளி, சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு. இந்த துவரம்பருப்பு கூடவே நம்ம வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா அது கூடவே நம்ம பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த ஒரு மசாலாவும் நம்ம ஆட் பண்ண மாட்டோம். இந்த பச்சை மிளகா காரம் மட்டும்தான் இந்த சாம்பாரில் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு வச்சிடலாம், விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து இட்லி வேக வச்சு வச்சுருக்கேன். விசில் வந்துருச்சு. ஒரு இது வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் விசில்ஸில் நல்லா இந்த துவரம்பருப்பு வெந்து கொடுத்துரும். நம்ம தாளிச்சிட்டு வந்துடலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம் இருந்தால் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் இந்த கிள்ளி போட்ட மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருக்கு. இது நல்லா வறுக்கணும் ஒன்று சேர. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். நல்லா ஒன்று சேர வறுத்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். இப்போ பருப்பு வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பருப்பு நல்லா மசிய வெந்துருச்சு. இது கூடவே நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சம். கூடவே நான் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். தாளிச்சதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கிள்ளிப்பட்ட சாம்பார், மிளகா கிள்ளிப்பட்ட சாம்பார் அவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சி. இப்போ ஃபைனலாக டாப்பிங்காக நம்ம கோரியண்டர் வாசனைக்காக நம்ம ஆட் பண்ணோன்னா சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை இட்லி கூட எப்படி சர்வ் பண்ணலாங்கிறத இப்போ நான் காட்டுறேன். ஒரு இந்த மாதிரி பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு இட்லி ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். கூடவே இந்த மிளகா கிள்ளி போட்ட சாம்பாரை அது மேலே ஃபுல்லாக இட்லி மேலே ஊற்றி நல்லா சூப்பராக சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். யாருக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்குன்றதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa's Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த ரெசிபி வீடியோ முடியுது. இன்னொரு vlogல இன்னொரு ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata, bye friends. Thanks for வாட்சிங். Bye bye, take care.